தமிழ் சினிமாவோட ரொம்பவே பிரபலமான பின்னணி பாடகி தான் வைக்கோம் விஜயலட்சுமி அவர்கள். என்னதான் இவங்க கேரளா மாநிலத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் கூட இவங்க தமிழ்ல பாடின பல பாடல்கள் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாம இவங்களுடைய தனித்துவமான குரலுக்குன்னே உலகம் முழுக்க கோடிக்கணக்கான ரசிகர் கூட்டமும் இருந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு கடந்த 2018ஆம் ஆண்டு அனூப் அப்படின்றவரோட திருமணமும் ஆகியிருக்கு. ஆனா அதுக்கப்புறமா இவங்களுக்குள்ள ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் காரணமா கடந்த 2021ஆம் ஆண்டு விவாகரத்து பண்ணிட்டதா சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில இப்போ பாடகி வைக்கோம் விஜயலட்சுமி அவர்கள் ரீசெண்டா கொடுத்த ஒரு இன்டர்வியூல அவங்களுடைய விவாகரத்துக்கான உண்மையான காரணம் என்ன அப்படின்றத பத்தி வெளிப்படையா ஒரு சில முக்கியமான விஷயங்களை இப்போ சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க அப்படி என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, எனக்கும் என்னோட கணவருக்கும் திருமணமான சில நாட்கள்லேயே பல பிரச்சனைகள் வர தொடங்கிருச்சு. அது ஒரு கட்டத்துக்கு மேல எது பண்ணாலுமே குறை சொல்லிட்டே வந்துட்டு இருந்தாரு. அவருக்கு என்னுடைய மியூசிக் சம்பந்தப்பட்ட எந்த விஷயங்களுமே சுத்தமா பிடிக்கல. நான் மியூசிக் சம்பந்தப்பட்ட எந்த விஷயங்களை பண்ணாலுமே அதிகமா டிஸ்கரேஜ் மட்டும் தான் பண்ணிட்டு வந்தாரு. நான் என்ன பண்ணாலும் தப்பு அப்படின்னு சொல்லி என்கிட்ட அதிகமா சண்டை போடுவாரு. இதனால நான் பல நாட்கள் தனியா உட்கார்ந்து அழுதுருக்கேன். இதுக்கப்புறமா என்னுடைய அப்பா அம்மா கிட்ட என்ன பேச விடாம பண்ணாரு. நான் மியூசிக்ல கொஞ்சம் ஃபேமஸ் ஆனது அவருக்கு சுத்தமா பிடிக்கல. நான் மியூசிக் சம்பந்தப்பட்ட எந்த வேலைகளையுமே பார்க்க கூடாது அப்படின்ற மாதிரி பல ரூல்ஸ் போட்டாரு. என்ன யாருன்னு தெரிஞ்சுதானே திருமணம் பண்ணீங்க, ஏன் இப்போ இந்த மாதிரி பண்றீங்கன்னு கேட்டதுக்கு இதுக்கப்புறமா உன் கூட என்னால வாழ முடியாது அப்படின்ற மாதிரி சண்டை போட்டாரு. என்னோட வாழ்க்கையில எனக்கு எல்லாமே இசை மட்டும்தான். அப்படிப்பட்ட இசையை விட்டுட்டு என் கூட இரு அப்படின்னு சொன்னதை என்னால ஏத்துக்கவே முடியல. எனக்கு பிடிக்காத ஒரு வாழ்க்கையை வாழ்றதை விட எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த ஒரு விவாகரத்து முடிவை எடுத்தேன் அப்படின்ற மாதிரி ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காங்க. மேலும் இப்போ இந்த ஒரு விஷயத்தை பார்த்துட்டு பல ரசிகர்கள் கண்டிப்பா கடவுள் உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஆறுதலாவும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க எல்லாரும் வைக்கோம் விஜயலட்சுமி அவர்கள் சொல்லியிருக்க இந்த விஷயங்களை பத்தியும் இவங்களுடைய பாடல்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம tamil tube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.